விதை பகிர்வுக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு ஒரு 6 விதமான பாரம்பரிய ரகமான விதைகளை வந்துட்டு பகிர போகிறேன். அதை என்னென்ன விதைகள் எப்படி வாங்கலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டைம் ஒரு 19 விதமான பாரம்பரிய நாட்டு விதைகள் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருந்தேன். அதாவது 60 பேருக்கு. நிறைய பேருக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. சரி, ஒரு சில விதைகளாவது நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்தாற்போல் ஒரு 6 விதமான விதைகள், அது அட்லீஸ்ட் ஒரு தக்காளி, கத்திரி, பூச்செடி விதைகளாவது அப்படின்ற மாதிரி ஒரு 6 விதமான விதைகள் மீந்திருக்கு. இப்போ அதை வந்துட்டு ஒரு 50 பேருக்கு நான் வந்து பகிர போகிறேன். அதே போல் as usual Google form டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு வர 50 பேர் வந்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு நாள் அந்த கூகுள் ஃபார்ம் ஓப்பனில் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு 50 பேருக்கு மட்டும்தான் இந்த விதைகள் வந்து கிடைக்கும். இது என்னென்ன விதைகள் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஃபில் பண்ணி வாங்கினவங்க இதில் வந்துட்டு வாங்காதீங்க, இல்லாதவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பாருங்கள். ஓகே, முதல்ல நம்ம பார்க்குறது வந்து நெய் கத்திரிக்காய். இது நெய் கத்திரி வாசனைலாம் வராது, ஆனால் நெய் போல் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரகம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து காசி தக்காளிங்க. நல்லா பெருசு பெருசாக வரக்கூடியது, சதைப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது, நல்ல டேஸ்ட்டான ஒரு ரகம். அடுத்தது கொடி வகைகளில் பார்த்தீங்கன்னாக்கா நுரைப்பீர்க்கன். இது கசப்புலாம் இருக்காது, நல்ல டேஸ்ட்டான ஒரு ரகம், கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. அடுத்தது ஒரு முறை நம்ம வச்சு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது பாட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும், வெயிலில் கூட காய்க்கக்கூடிய ஒரு ரகம். அடுத்தது இது வந்து மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. நல்ல குழகுழப்பு தன்மை உடையது. முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்தை விட ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஒரு முறை நம்ம தோட்டத்தில் வச்சுன்னா அதுலேருந்து விதைகள் விழுந்து அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது பூனைக்காளி, மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சுகர் பேஷண்ட்டுக்கு, ஆண்மை குறைவு உள்ளவங்க வந்து இந்த விதைகளை வந்து சாப்பிட்லாம். இது ஒரு கொடி வகையை சார்ந்தது தான். அடுத்தது பூச்செடி வகைகளில் சாமந்தி. இது வந்துட்டு பூச்சிகளை கட்டுப்படுத்தும், பாலினேஷனுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் ஆரஞ்சு ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். அடுத்தது 4 அடி நீளமுள்ள கம்பு. நம்ம சாதா கம்பு கிடையாது, ராஜஸ்தான் கம்பு. இதுவும் நம்ம வச்சு விட்டோனாக்கா பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பயிர். பார்க்கறதுக்கே தோட்டம் அழகாக இருக்கும். இதோடைய விதைகள் இந்த ஒரு 6 விதமான விதைகளை வந்துட்டு நான் வந்து இதில் இணைச்சிருக்கேன். ஏற்கனவே வாங்கினவங்க வந்து இதை வந்து ஃபில் பண்ண வேணாம், தயவுசெய்து கேட்டுக்கிறேன். வாங்காதவங்க தாராளமாக ஃபில் பண்ணி இந்த விதைகளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வாங்கி திருப்பி பரவலாக்கம் பண்ணி எனக்கு வந்து திருப்பி அனுப்ப பாருங்கள். முடிஞ்ச வரை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் விதைகளை கொடுக்க பாருங்கள். நாட்டு விதைகளை பரவலாக்கம் பண்ண நோக்கத்தோடு தான் இது எல்லாத்தையுமே நான் செய்கிறேன். அது நான் மட்டும் செஞ்சால் போதாது, நீங்களும் ஒத்துழைப்பு தரணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.